வீட்டுக்கு மேட் வேணும் அப்படின்னு சொன்னாலே நான் இதுதான் நான் வாங்கிட்டு இருக்கேன். ரீசெண்டாக இந்த மேட் தான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. கிளாத் மேட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பார்த்திங்க அப்படின்னா அது வந்து டைல்ஸ் தரையில் போடும்போது அப்படியே வழுக்கி விட்டுருது. இது பாருங்கள், பின்னாடியே அந்த ரப்பர் ஷீட் இருக்கனால அப்படியே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்குது. நம்ம போட்டோட்டே நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்குது. நம்ம கால் வச்சு என்ன தான் தள்ளினா கூட தள்ள முடியாது. கை வச்சு எடுத்தால் மட்டும் தான் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு நல்லா அப்சர்வ் நல்லா பிடிச்சிக்குது. டைல்ஸில் போய் ஒட்டிக்கிற மாதிரி. தண்ணியுமே எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் நல்லா சூப்பராக அப்சர்வ் ஆகிடும். தண்ணி ஊற்றின உடனே வந்து குயிக் ட்ரை ஆகிடுது. பின்னாடியுமே வந்து நமக்கு தண்ணி கூட தேங்கி நிற்காது. நம்ம தண்ணி இதில் ஊற்றிருக்கோம் அப்படின்னா பின்னாடி எடுத்து பார்த்தா கூட தண்ணி கொஞ்சம் கூட இருக்காது. இது தண்ணி மட்டும் இல்லைங்க, நம்ம மிதிக்கும் போது காலில் இருக்க மண் எல்லாமே வந்து இது நல்லா நீட்டாக வந்து இதாகிடுது. மண்ணை கூட வீட்டில் அலோவ் பண்ணாது. இங்கே பாருங்கள், பின்னாடி திருப்பி பார்த்தோன்னா ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. நல்லா நிறைய தண்ணி அப்சர்வ் பண்ணி வச்சுக்குது. நம்ம பழைய மேட் யூஸ் பண்ணி தான் அதில் மண் இவ்வளோ இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த மேட் வேணும் அப்படின்னா பின் கமெண்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். வேணும்னா நீங்கள் பை பண்ணிக்கோங்க. இந்த மேட் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா, எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்க நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.